சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய வழிவழி தோன்றல் அடியார்க்கடியேன் திருவான்மியூர் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம முக்கியமாக இந்த பதிவில் நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கு உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. அதாவது முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, பொதுவாகவே உங்களுடைய வாழ்க்கையில் கடன் சம்பந்தப்பட்ட தொல்லைகள் இருக்கா, அல்லது வந்து உடல் வியாதிகள் சம்பந்தப்பட்ட உபாதைகள் இருக்கா, அல்லது உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் மறைவு ஸ்தானத்தில் இருக்காரு, அல்லது நீச்சஸ்தானத்தில் இருக்காரு, அல்லது வந்து ஆறு எட்டு பன்னிரெண்டு இந்த மாதிரியான ஒரு மறைவு ஸ்தானத்தில் பலன் கொடுக்கக்கூடிய அந்த இடத்துல சூரியன் போய் மறைஞ்சிருக்காரு. அப்போ வந்து உங்களுடைய ஜாதக ரீதியாக என்ன பண்ணணும், அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயங்களையும், அதே போல் உடல் வியாதிகள், கடன், அதே மாதிரி வந்து அது கடுமையான வேலை உழைப்புகள், இதன் மன சொற்ப வருமானம், இது எல்லாம் ஆறாம் பாவத்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இது எல்லாமே இந்த மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா அதற்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் இந்த ஜ வீடியோலேயே நான் உங்களுக்கு சொல்கிறேன், தெளிவாக சொல்கிறேன். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். முக்கியமாக இந்த நவம்பர் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா கோச்சாரம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. முதல்ல குரு பகவான் வக்ரத்தில் ஆரம்பிக்கிறார். அதாவது க கடகத்தில் குரு பகவான் ஃபுல்லாக இருக்கார். அதே மாதிரி சிம்ம ராசியில் பார்த்தீங்கன்னா கேது பகவான் இருக்கார். சூரிய பகவான் நீச்சஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய துலா ராசியில் இருக்காரு. அதே பகவான் புத பகவான் முதல்ல வக்ரத்தில் இருக்கார். பதினேழாம் தேதி வக்ரத்தை அவரும் நிவர்த்தி செய்து கொள்கிறார். அப்புறம் பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதி சூரிய பகவான் வந்து பெயர்ச்சியாகி விருச்சிக ராசிக்கு போயிடுறாரு. அதே மாதிரி செவ்வாய் பகவான் இந்த மாதம் முழுவதுமே அவர் விருச்சிகத்திலே தான் இருக்கார். சுக்கிர பகவானை பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து கன்னி ராசியில இருக்காரு முதல்ல. அப்புறம் மூணாம் தேதி பார்த்தீங்கன்னா அவர் வந்து துலா ராசிக்கு வராரு. மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழாம் தேதி இந்த மாதத்தினுடைய கடைசியில் அவர் மறுபடியும் விருச்சிக ராசிக்கு வந்துடுறாரு. அதே மாதிரி இந்த மாதம் முழுவதுமாகவே சனி பகவானும் ராகு பகவானும் கும்பராசியிலே இருக்காரு. முதல்ல பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்ரத்திலே தான் இந்த மாதத்தை ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதம் பதினேழாம் தேதி சனி பகவானும் வக்ரகதியை நிவர்த்தி செய்து கொண்டு நேர்கதிக்கு மாறுறாரு. இந்த மூன்று கிரகங்களினுடைய வக்ரம் இருக்குங்க இந்த மாதம். குரு பகவானுடைய வக்ரமும் இருக்கு. குரு பகவான் வக்ரம் எப்போ ஆரம்பிக்கிறார் பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டாம் தேதி வக்ரத்தை ஆரம்பிக்கிறாரு. அதனால இந்த மாதம் வந்து சரியா சொல்லப்போனால் முதல்ல வரக்கூடிய, அதாவது முதல் பகுதி பிற்பகுதி அப்படின்னு ரெண்டாக பிரிச்சுக்கணும். இந்த மாதத்தில் இந்த மாதத்தினுடைய பலன்கள் இரண்டாக, முன்பாதி ஒருத்தவங்களுக்கு வேற மாதிரி இருக்கும், பின்பாதி ஒருத்தவங்களுக்கு வேற மாதிரி இருக்கும். அப்போது இந்த பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறதையும் தெளிவாக பார்ப்போம். அதே மாதிரி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய பண்டிகைகள், நிறைய விசேஷங்கள் கொண்ட மாதமாகவும் வருது. இதனால என்ன நன்மைகள், எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்ப்போம். சிவாய நமஹ. மேஷராசி ஆகிய உங்களுக்கு இந்த மாதம் நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரொம்ப ஏற்றுமுகமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக வருதுங்க. பொதுவாக மேஷராசிக்காரங்க பார்த்தீங்க அப்படின்னா எந்த விஷயமாக இருந்தாலும் நல்லா விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை, மனோபக்குவங்கள் கொண்டவங்களாக இருப்பாங்க மேசராசிக்காரங்க. முதன்மையான ராசி அப்படிங்கிறதுனால தயால குணம் அப்படிங்கிறதுனால இயற்கையாகவே உங்களுக்கு இருக்கும் மேசராசிக்காரங்களுக்கு. இந்த மாதம் கூடுதலான ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா உங்களோட ராசிநாதன் அப்படிங்கிற ஒரு அஷ்டமஸ்தானத்தில் போகிறார். இது அஷ்டமஸ்தானம் அப்படிங்கிறது மறைவு ஸ்தானமாச்சே அப்படிங்கிற பயம் வேண்டாம். கூடுதலாக வந்து சூ சூரிய பகவானும் நீச்சம் அடைஞ்சிருக்காரு. ஆறாம் பா அஞ்சாம் ஏழாம் பாவத்தில், அஞ்சாம் அதிபதி ஏழாம் பாவத்தில் நீச்சம் அடைவதும் ஒரு சில விஷயங்களை, குடும்பம் சார்ந்த விஷயங்கள், முக்கியமாக வந்து மனைவி, உங்களுடைய அதாவது நீங்கள் கணவராக இருந்தீங்கன்னா உங்களுடைய மனைவி, நீங்கள் வந்து பெண்ணாக இருந்தீங்கன்னா உங்களுடைய கணவர், இந்த கணவன் மனைவி இந்த உறவு இருக்கு இல்லையா, இதில் வந்து கொஞ்சம் பிரிவினைகள் ஏற்படலாம். அல்லது உங்களுடைய குடும்பத்தை விட்டு நீங்கள் கொஞ்சம் பிரிஞ்சு இருக்க வேண்டிய சூழ்நிலைகள், அது தொழில் நிமித்தமாக இருக்கலாம், அல்லது வேலை நிமித்தமாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயத்தினால அதிகமாக நீங்கள் வந்து அலுவலகத்திலே அதிக நேரம் இருக்க வேண்டியதாக இருக்கலாம். அவங்களுக்குன்னு கொடுக்க வேண்டிய நேரத்தை நீங்கள் கொடுக்க முடியாத சூழ்நிலைகள் ஏற்படலாம். அதனால் இந்த மாதம் அப்படியான ஒரு மாதமாக மேசராசிக்காரங்களுக்கு அமையுது. கூடுதலாக கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதத்தில் ஒரு நல்ல பலன் என்ன அப்படின்னா, பதினொன்றாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் இது வந்து வக்ரம் பெற்று இருக்காரு. அந்த வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சனி பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்க அப்படின்னா பதினாறாம் தேதி அவர் வந்து வக்ரத்தை நிவர்த்தி செய்து கொள்கிறார். இந்த பதினொன்னுல இருக்கக்கூடிய சனி வக்ரம் நிவர்த்தியான பிறகு பார்த்தீங்கன்னா அமோகமான ஒரு வளர்ச்சிகள் உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. பதினொன்றாம் பாவம் அப்படிங்கிறது லாபஸ்தானம். அதனால வந்து தொழில் வளர்ச்சி மட்டும் இல்லை, குடும்பத்தில் இருக்கக்கூடிய மன சந்தோஷங்கள், மன அமைதிகள், மன திருப்திகள் ஏற்படும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு ஏதாவது வந்து செலவுகள் ஏற்படுது, அவங்களுக்கு ஒரு அவங்களுடைய வளர்ச்சி உங்களுக்கு மனசு திருப்தியா இல்லை, நல்லா படிக்காம இருக்காங்க, இல்லை அவங்களுடைய ஏதோ ஒரு விஷயங்கள் வேலை கிடைக்காம இருக்கு, அவங்களுக்கு ஏதோ கல்யாணம் ஆகாம இருக்கு அப்படின்னா இந்த பதினொன்றாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரத்தை நிவர்த்தி செய்யறதுனால உங்களுக்கு உங்களுடைய குழந்தைகள் மூலமாக நல்ல சந்தோஷங்கள், அவங்களுக்கு அடுத்தடுத்த வாழ்க்கையில நடக்க வேண்டிய சுப காரியங்கள் நடப்பது உங்களுக்கு மனசு திருப்தியாகவும் நல்ல மன மகிழ்ச்சியையும் ஏற்படுத்த போதுங்க மேசராசிக்காரங்களுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான். இந்த குரு பகவான் முதல்ல வந்து நேர்கதியில தான் ஆரம்பிக்கிறாரு. உங்களுடைய நாலாம் பாவத்தில் ஆரம்பிக்கிறாரு. அவர் வந்து ஒன்பதாம் அதிபதி நாலாம் பாவத்தில் போறது அப்படிங்கிறது உங்களுடைய தந்தையார் வழியில அவருக்கு சில உடல் ஆரோக்கியத்தை பிரச்சனையும் கொடுக்கலாம். ஏன்னா வந்து குரு பகவான் பதினேழாம் தேதிக்கு மேல அவர் வக்ரத்தை ஆரம்பிக்க போகிறார். அதனால வந்து முன்பகுதியில ஒரு மாதிரியும் பின்பகுதி இந்த மாதம் உங்களுக்கு வேற மாதிரியும் இருக்க போதுங்க. முக்கியமான முன்பகுதியில குடும்பத்துல வைத்திய செலவுகள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்ததாக பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் அப்படிங்கிறது கொஞ்சம் மாற்றமாகுது. ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில், அதாவது நீச்சஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி சூரிய பகவான் அவர் அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. சனி சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்தில் மறைகிறாரு அப்படிங்கிற கவலை வேண்டாம். எதனால் அப்படி சொல்றேன் அப்படின்னா ஐந்தாம் அதிபதி எட்டாம் பாவத்தில் போவது, அதாவது ஐந்துக்கு நாலாம் இடமாக அமைஞ்சு போயிடுங்க. அதனால அந்த குழந்தைகள் வழியில நல்ல வளர்ச்சிகள் இருக்கும், குழந்தைகளுக்கு நல்ல நன்மைகளை கொடுக்கும். உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் மன வருத்தங்கள் அல்லது வந்து தொழில் ரீதியான சில சில வந்து விஷயங்கள் இருந்தாலும் குடும்ப ரீதியாக உங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் இருக்கும். மனுஷனுக்கு வந்து ஒரு குடும்பம் அப்படிங்கிறதும் தொழில் அப்படிங்கிறதும் இரண்டு வகையான கண்கள் போல. அதனால ஏதாவது ஒரு ப்ளஸ் இருக்கு, ஒரு மைனஸ் இருக்குன்னா அதை வச்சு மனிதர்கள் நம்ம ஓட்டிக்கொள்றோம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் இந்த விஷயம் அப்படிங்கிறதும். முக்கியமாக சொல்ல போனோம் அப்படின்னா இந்த சூரிய பகவானுடைய சஞ்சாரம் ரொம்ப அற்புதமாக இருக்கு. கேது பகவான் ஐந்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு தெய்வ வழிபாட்டின் மூலமாக நன்மைகளை தராரு. அதனால குடும்பத்துடன் ஏதாவது வந்து ஒரு இன்பகரமான ஏதாவது ஒரு தொலைதூர பயணங்கள் ஏற்படுறது, அல்லது ரொம்ப நாளாக சாமியை வேண்டிக்கிட்டு இருக்கேன், திருப்பதிக்கு போகிறேன், அல்லது திருவண்ணாமலைக்கு போகிறேன், திருச்செந்தூர் போகிறேன், அல்லது பிள்ளையார்பட்டி போகிறேன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு கோயிலுக்கு போய் சாமியை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு போக முடியாமல் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த மாதம் குடும்பத்துடன் போயிட்டு வருவதற்கான ஒரு பெரிய வாய்ப்பை ஏற்படுத்தி தருதாருங்க இந்த கிரகநிலைகள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்காரு. இந்த ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கக்கூடிய சுக்கிர பகவான் நல்லது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏழாம் அதிபதி ஆறாம் இடத்துல மறைகிறாரு. முதல்ல சுக்கிர பகவான் மூணு நாள் மட்டும் தான் ஆறாம் பாவத்தில் இருக்காரு. மறுபடியும் அவர் ஏழாம் பாவத்துக்கு வந்துறாரு. அப்போ ஏழாம் பாவத்துக்கு வரக்கூடிய காலம் அப்படிங்கிறத அவர் வந்து ஆட்சி பலம் பண்றார். ஏழாம் இடத்துல ஏழாம் அதிபதி ஆட்சி பலம் பண்றது அப்படிங்கிறது திருமண சார்ந்த விஷயங்கள்ல நன்மையை தரும். அதனால மேசராசிக்காரங்க யாராவது ரொம்ப நாளா திருமணம் ஆகாமல் இருக்காங்க அப்படின்னு வச்சுப்போம், அவங்களுக்கு இந்த காலத்திலே திருமணம் நடப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் ஏற்பட போதுங்க. ஏழாம் இடம் அப்படிங்கிறது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அதே மாதிரி கலத்திரஸ்தானம் அப்படின்னு பேர் அது இருக்கு. அது மட்டும் இல்ல, நண்பர்களை குறிக்கக்கூடியதும் ஏழாம் பாவம். மாற்று தொழில்கள், அதாவது ஒரு பார்ட் டைம் ஜாப் பண்றீங்க அப்படின்னா அதுவும் ஏழாம் பாவத்தை தான் ரெப்ரசன்ட் பண்ணும். இந்த இடம் ரொம்ப கொஞ்சம் வலிமையாகிறது. அதற்குண்டான அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அதிலே ஆட்சி பலம் பண்றாரு அப்படிங்கிற சமயத்துல இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகிறது, இல்லை கல்யாணம் ஆகி கொஞ்சம் பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னா அவங்க ஒன்று சேர்றது, இது எல்லாமே அந்த முன்பாதி பின்பாதி இந்த மாதத்தை ரெண்டா பிரிச்சுங்க. அதே மாதிரி இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பின்பாகத்தில் நிறைய நன்மைகள் உங்களுக்கு அதிகமாக நடக்க போகுதுங்க. அடுத்தது கவனிச்சுங்க அப்படின்னா இந்த மாதத்திலே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள் இருக்கு. அதை நீங்கள் நிச்சயமாக ரொம்ப செஞ்சு கொள்ள வேண்டும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதோஷ தினம். நவம்பர் மாதம் மூணாம் தேதியும் நவம்பர் மாதம் பதினேழாம் தேதியும் முன்னாடியே சொன்னேன் சோம பிரதோஷம் வருதுங்க. அன்றைய தினம் அப்படிங்கிறப்ப நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா சிவபெருமானை கும்பிட வேணும். சூரியனுடைய காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய காரியகர்த்தாவாக இருக்கக்கூடியவர் சூரிய பக சிவபெருமான். அதனால சூரியன் சூரியன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு இந்த மாதம் நிறைய சிக்கல்கள் இருக்கு. ஏன்னா சூரியன் ஃபர்ஸ்ட் நீச்சமாயிருக்காரு, அஷ்டமஸ்தானத்துல மறைகிறாரு. அதனால அந்த சூரியனுக்கு காரக தெய்வமாக இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க. அவருக்கு உகந்தமான அந்த பிரதோஷ தினத்துல வழிபாடு பண்ணுங்க. நவம்பர் மாதம் மூணாம் தேதி பதினேழாம் தேதி இப்படி செய்து வந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் நல்ல ஒரு ஏற்புடைய மாதமாகவும் நல்ல ஒரு மாற்றங்களை தரக்கூடிய மாதமாகவும், குறிப்பாக மாற்று வழியில் பொருள் ஈட்டக்கூடிய குடும்ப வளர்ச்சிகளை கொண்ட நல்ல மாதமாகவும் அமையும். சிவாய நமக.